அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் திருக்குறளின் சிறப்புகளை காண்போம். திருக்குறள் தெய்வ புலவர் என்று போற்றப்படும் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. இதில் மூன்று பிரிவுகள், ஒன்பது இயல்கள், நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள். ஒரு அதிகாரத்திற்கு பத்து குறள் விகிதம் மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்கள் உள்ளன. மூன்று பிரிவுகள்: அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். நூலின் சிறப்புகள். தமிழ் மொழி இலக்கியங்களில் மிகவும் புகழ்பெற்ற ஒன்றாக விளங்குகிறது திருக்குறள். வாழ்வியல் நூலான திருக்குறளுக்கு பல பெயர்கள் உண்டு. பொய்யாமொழி, முப்பால், உலகப் பொதுமறை, தெய்வநூல், வாயுரை வாழ்த்து, உத்தரவேதம். ஆசிரியர் குறிப்பு. இந்த நூலின் ஆசிரியரான திருவள்ளுவருக்கு தெய்வப்புலவர், பொய்யில் புலவர், பெருநாவலர் என்று பல பெயர்கள் உள்ளன. நூல் குறிப்பு. ஒரு மனிதனின் வாழ்விற்கு தேவையான அனைத்தையும் குறள்களாக இயற்றியுள்ளார். இதில் உள்ள ஒவ்வொரு குறளும் இரண்டு அடிகள் கொண்டுள்ளது. முதல் அடியில் நான்கு சீரும் மற்றும் இரண்டாம் அடியில் மூன்று சீரும், மொத்தம் ஏழு சீர்கள் உள்ளது. திருக்குறள் சிறப்புகள். தமிழ் மற்றும் கடவுள் என்ற சொல் எந்த குறளிலும் இடம்பெறவில்லை. திருக்குறளில் மொத்தம் பதினாலாயிரம் சொற்கள் மற்றும் நாற்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு எழுத்துக்கள் உள்ளன. முதன் முதலில் திருக்குறள் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. திருக்குறளின் முதல் பெயர் முப்பால். நெருஞ்சி பழம் பழவகை மற்றும் பனை மூங்கில் மரங்கள் மட்டுமே திருக்குறளில் இடம்பெற்றுள்ளது. ஒரு குறளில் பற்றி என்ற சொல் ஆறு முறை இடம்பெற்றுள்ளது. குறிப்பறிதல் என்ற அதிகாரம் மட்டுமே திருக்குறளில் இருமுறை வருகிறது. உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி.